பண மோசடி தொடர்பில் செய்திகளை திரட்டிய கிளிநொச்சி ஊடகவியலாளர் மீது தாக்குதல். மக்களுக்கு படம் காட்டுவதனை விட்டுவிட்டு ஜே.வி.பி அரசாங்கம் தமிழ் சிங்கள மக்களின் தேவைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் வலியுறுத்தல். சீனாவின் முன்னணி நிறுவனம் இலங்கையுடனான ஒப்பந்தத்தில் கச்சாத்து. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகளால் ஆர்ப்பாட்டம் முன்னெடுப்பு. நிலையான ஆட்சி மற்றும் வெளிப்படைத்தன்மையுள்ள பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையில் முதலீடு செய்ய வருமாறு சீன முதலீட்டாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து இன்று வியாழக்கிழமை ஏற்பாடு செய்திருந்த முதலீட்டு அமர்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு அழைப்பு விடுத்தார். மேலும் சீனாவின் சினோபெக் முன்னணி சர்வதேச பெட்ரோலிய நிறுவனம் இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுடன் ஒப்பந்தம் ஒன்றும் கச்சாத்திடப்பட்டுள்ளது. மூன்று தசம் ஏழு பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் அம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இரண்டு லட்சம் கொள்ளளவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளதுடன் அவற்றில் பெரும்பாலான தொகையை ஏற்றுமதி செய்ய முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சனைகளையும் கோரிக்கைகளையும் அனைத்து தரப்பினருக்கும் வெளிப்படுத்தும் நோக்கிலான ஆர்ப்பாட்டம் இன்று வியாழக்கிழமை யாழ் நகர பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வேலையில்லா பட்டதாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது துண்டு பிரசுரம் வழங்கல், மக்களின் கருத்துக்களை உள்வாங்கல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபி முன்றலில் ஆரம்பிக்கப்பட்டு யாழ் நகர பகுதிக்குள் குறித்த பேரணி முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வாழைச்சேனை காகித ஆலை மீண்டும் இயங்க ஆரம்பித்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்தினெத்தி தெரிவித்தார். காகித ஆலையில் காணப்பட்ட செயலிழந்த இயந்திரங்கள் பழுது பார்க்கப்பட்டதன் பின்னர் நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டதாக அமைச்சர் ஹெந்தினெத்தி தெரிவித்தார். வாழைச்சேனை காகித ஆலையை மூடுவதற்கான முன்மொழிவுகள் காணப்பட்ட போதும் தேசிய பொருளாதார மற்றும் பௌதிக திட்டங்களுக்கான பாராளுமன்ற மேற்பார்வை குழு பார்வையிட்டு இதனை அரசு தனியார் கூட்டு முயற்சியாக நடத்துவதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்வதாக கூறியிருந்தது. இரணைமடு குளக்கட்டுமான பணியில் நடைபெற்ற மோசடி தொடர்பில் செய்திகளை திரட்டியமைக்காக கிளிநொச்சி ஊடகவியலாளர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். சுப்பிரமணியம் பாஸ்கரன் எனப்படும் ஊடகவியலாளரே வீட்டில் இருந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் தாக்கப்பட்டுள்ளார்.
என்னுடைய பேர் சுப்பிரமணியம் பாஸ்கரன். நான் ஒரு ஊடகவியலாளராக க பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு காலமே ஒரு ஆள் மோட்டர் பைக்கில் வந்து வீட்டை கூப்பிட்டார். கூப்பிட்ட நான் எழும்பி வெளியில் வர்ற போது ஹெல்மெட்டை கலட்டி நான் கேட்டை திறந்து உள்ளுக்கு வாங்கன்னு சொல்ல கன நேரமாக கூப்பிட்டோன்னு அப்போ நான் கூப்பிட்டு கேட்டை திறந்து உள்ளுக்கு விட அப்போ ரெண்டு பேர் வந்தவர், ரெண்டு மோட்டார் பைக்கில். அப்போ நான் முதல் வந்தவரை தான் கண்டு நான் வந்து கேட்டை திறந்து உள்ளுக்கு வந்து இதண்டா அப்போ என்னென்று கேட்டு பேசி போட்டு செய்தி போட போகிறதையும் நீ இருக்க போகிறதையும் பார்ப்போம்ன்ட்டு ஹெல்மெட்டால் ஒரு அடி அடித்தவர் எனக்கு. அப்போ பிறகு நான் பக்கண்டு வெளியில் வர்றதுக்கு இடையில் இந்த அடி விழுந்துட்டு மற்ற கேட்டுக்கு வந்து ஒரு கயிறு ஒன்று போட்டிருக்கோம். மற்றவர் கட்டையோடு வந்தவர். அவற்றை ஒரு கம்பி, ஒரு இரும்பு கம்பி மாதிரி ஒன்று வச்சிருந்தவர். அது இது. ஆனால் என்னென்னா இதுன்ற பின்னணி என்னென்னு கேட்டால், கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமாக இருக்கிற இரணமட குளத்தில் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து சுமார் முப்பத்தேழு மில்லியனுக்கு மேற்பட்ட நிதி அறவிடப்பட்டு அந்த நிதி வந்து உரிய முறையில் பயன்படுத்தப்படவில்லை, திணைக்களங்களால் கணக்காய்வு செய்யப்படவில்லை என்ற செய்தி பல்வேறு விவசாயிகளிடையும் இந்த இது சம்பந்தமான பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது, கேள்விகள் இருந்தது. அப்போ இதை நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்களால் போட்டதில் கமநலவரி திணைக்களத்தில் போட்டு எடுத்ததில் சில ஆவணங்கள் எனக்கு கிடைச்சிருந்தது. சம்மேளனம் வந்து பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்புன்னு சொல்லியும் அந்த அமைப்பு பதிவு செய்யப்படவில்லை, இது கணக்காய்வுகள் செய்யப்படவில்லை, இந்த காசுகள் வந்து பேங்கில் டிபாசிட் செய்யப்படவில்லை அண்டு எந்த ஒரு திணைக்கள அதிகாரிகளினுடைய அனுமதியும் இல்லாமல் இந்த காசுகள் செலவிடப்பட்டிருக்கிறன்ற வந்தது. அப்போ இது ஏற்கனவே தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்குள்ள நான் அது சம்பந்தமான ஆவணங்களை திரட்டி இருந்தேன். நான் திரட்டி அதின் உண்மைத்தன்மை வெளியில் வந்துட்டது. அப்போ வெளியில் வர்றேன்னா அது தொடர்பாக இன்னும் ஒரு அந்த நான் திரட்டிய தகவலை சக ஊடகவியலாளருக்கு வழங்கி அவரும் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியின் அந்த சம்பந்த நிதியோடு சம்பந்தப்பட்ட பொருளாளராக இருக்கிறவற்ற மகனும் அவரோட சேர்ந்து அந்த பிரதேசத்தில் கமவிதானியாக இருக்கிற ஒருவற்ற மகனும் தான் இந்த வீட்டை வந்து இந்த இது தண்டது. ஆனால் ஊடகவியலாளர் கிளிநொச்சியை பொறுத்தளவில் ஊழல், மண் மாபியாக்கள் இப்படியானதுக்கு வந்து செய்திகளை வெளியிடுறதால ஊடகவியலாளருக்கு தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் இருக்குது. இப்போ அண்மையில் கூட இன்னும் ஒரு ஊடகவியலாளர் தாக்கப்பட்டிருக்கின்றார். அப்போ இப்படி இந்த ஊழல் ஊழல் சம்பந்தமாகவோ அல்லது மோசடி சம்பந்தமாகவோ செய்தி அறிக்கையிடல் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தளவில் செய்ய இயலாத ஒரு நிலைமை தான் இருக்குது. இன்றைக்கு போலீஸ் வந்து சம்பவ இடத்துக்கு போலீஸ் வந்து விசாரணையை மேற்கொண்டிருக்கு. அதே நேரம் இந்த சம்பவத்தோட தொடர்பட்ட ரெண்டு பேரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். தற்போது கிடைத்த தகவலின்படி அவர்கள் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
ஆட்சி செய்யும் ஜேவிபி அரசாங்கம் மக்களுக்கு படம் காட்டுவதனை விட்டுவிட்டு தமிழ் சிங்கள மக்களின் தேவைகளை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னாரில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருக்கு முன்பாக நீதிமன்றத்திலே போலீசார் கடமை நிமித்தம் வழமையாக குழுமுகின்ற நேரத்திலே இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு படுமோசமான நிலைமையை எடுத்து காட்டுகின்றது. தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி படம் போடுவதை விடுத்துவிட்டு உண்மையாக நாட்டை கிளீன் செய்வதாக இருந்தால் குற்றவாளிகளை கிளீன் செய்ய வேணும், லஞ்ச ஊழலை கிளீன் செய்ய வேணும், தொடர்ந்தும் வன்முறையில் ஈடுபடுகின்ற நபர்களை கிளீன் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு படம் காட்டுகின்ற செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட்டு கொண்டிருக்க கூடாது. யாழ்ப்பாணத்தில் அவைக்கு மூன்று எம்பி இருக்கு. அதுல ஒரு எம்பி கல்லை பிடிக்கிறான் படம் காட்டுறார். கல்லை பிடிக்கிறது பிழை இல்லை, ஆனால் அவர் கல்லை பிடிச்சு போட்டு போலீசாரை கண்டிப்பதாக சொல்லுகிறார். அவருக்கு விலங்குல இப்ப ஆட்சியில இருக்கிறது தாங்களா அல்லது வேறு யாருமாண்டு ஒரு எதிர்கட்சி மாதிரிதான் ஜேவிபி செயற்பாடுகள் காணப்படுகிறது. தற்பொழுதும் ஆட்சியில் இருப்பது தாங்கள் தான் என்பதை ஜேவிபி உணர வேண்டும். இன்னொரு எம்பி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அவர் சொல்றார், காணாமல் ஆக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று. யார் விடுதலை செய்யணும்? நீங்கள் தானப்பா விடுதலை செய்யணும், நீங்கள் தானே அரசாங்கம். அப்ப நீங்கள் அரசாங்கம் என்றதை மறந்து படம் காட்டி கொண்டு திரியிறீங்க. ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால மக்கள் நம்பி வார ஒரு இடத்துல இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முதல் இதை தடுங்கோ. ஜேவிபி சிங்கள மக்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தால் முதலில் நாட்டை படுகொலைக்குள் தள்ளி கொள்ளையடித்த ராஜபக்சேக்களை கைது செய்து சிறைக்குள்ளே அடி அடைக்கணும். மஹிந்த ராஜபக்ஷ முதல் கோத்தபாய வரை சிறைக்குள்ளே தள்ளப்பட வேண்டும். மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்க கூட்டம் சிறைக்குள்ளே தள்ளப்பட வேணும். இதை செய்தால் நீங்க சிங்கள மக்களுக்கு நல்ல தலைவர்கள். தமிழர்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்றால் தமிழற்ற இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தாங்கோ. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்றதுக்கு ஒரு விசாரணையை, சர்வதேச விசாரணையை நடத்துங்கோ. அரசியல் கைதிகளை விடுவீங்க. ஆனா நேற்று நீதியமைச்சர் சொல்றார் அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று. அப்ப மக்கள் உணர வேணும். அதுவும் ஜேவிபிக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் கூனி குறுக வேண்டிய நேரம் இது. ஜேவிபி சொல்லுது மிக ஆபத்தான ஒரு கூற்றை வெளியிடுகிறார்கள், எல்லாரும் வாங்கோ நாங்கள் உண்டாவோம். இதுல இருக்கிற சூட்சுமத்தை எங்கட மக்கள் விளங்கிக் கொள்ளணும்.
பொடிலெசி எனப்படும் பாதாள உலக நபரான அருமகேந்தி ஜனித் மதுசங்க சில்வா இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பொடிலெசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி பலப்பிட்டிய மேல் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டு இவருக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. பிணை நிபந்தனைகளை மீறி நாட்டை விட்டு தப்பிச் சென்று இந்தியாவில் இருப்பதாக கிடைத்த தகவல்களுக்கு அமைய சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக இந்திய போலீசார் இலங்கை அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் கரையொதுங்கிய மதத்தை பிரதிபலிக்கும் பொருட்களை யாழ்ப்பாண நாகவிகாரையில் கையளிக்குமாறு பருத்தித்துறை நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளது. நேற்று புதன்கிழமை வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் கரையொதுங்கிய மிதவை வீட்டில் காணப்பட்ட பௌத்த மதத்தை பிரதிபலிக்கும் புத்தர் சிலைகளை மருதங்கேணி போலீசார் கையகப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் இன்று வியாழக்கிழமை பருத்தித்துறை நீதிமன்றில் குறித்த பொருட்கள் ஆயர்படுத்தப்பட்டன. இதனை விசாரித்த நீதவான் மீட்கப்பட்ட பொருட்களை யாழ்ப்பாண நாகவிகாரையில் கையளிக்கும்படி உத்தரவிட்டார். அதனை கையளிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அயர்ண்டீனாவின் சுபுட் மாகாணத்தின் எபுஜன் பகுதியில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற திங்கட்கிழமை அதிபராக பதவியேற்க உள்ளார். அதற்கு முன் பேச்சுவார்த்தை வெற்றியடைந்து இஸ்ரேல் மற்றும் காசா இடையில் போர் நிறுத்தம் ஏற்படும் எனவும் கமாஸ் பிணைய கைதிகளை விடுதலை செய்ய தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்த நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. பிணைய கைதிகளை விடுவிக்க இருதரப்பும் ஒப்புதல் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பதினைந்து மாதமாக நடந்து வரும் காசா போர் முடிவுக்கு வரும் சூழல் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.